குளத்து மீன், கடல் மீன் எல்லாம் சொல்லி கலந்து நல்ல ஒரு சூப்பரான மச்ச சமையல் தான் இந்த. பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் மீன், குளத்து மீன் என்று சொல்லிட்டு வகை வகையான நல்ல மீன் வகையோட இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான மச்ச சமையல். அதுலேயும் வந்து வித்தியாசமாக இன்றைக்கி இது மீன் சினாயை உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா அவிக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த சினாய் முட்டை அவிஞ்சு வர இப்போ எப்படி வருதுன்னு சொல்லி போட்டு நம்ம கொதிக்கும் இந்த புளி உங்களை வந்து இங்கே மீனும் பாருங்க, ஸ்லாப்பி மீன் குழம்புக்கும் ஒரே டைமில் இப்போ ரெண்டு மீன் வகையையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதுக்கே முட்டை அடித்து ஊற்றி போட்டு இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். சொன்னால் இப்போ சிலாப்பி மீன் குழம்பும் ரெடி ஆயிட்டுது. கருவேப்பிலை போட்டெல்லாம் சூப்பர் உப்புமா மாதிரி இருக்குது. இங்கே நல்ல ஒரு வாசனையாக அப்படி ஒன்றோட ஒன்றோட பிரியாமல். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டாக தான் நிற்கிறேன். ஸோ இன்றைய காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு குக்கிங் காணொலி. இன்றைக்கு உண்மைக்குமே நல்ல ஒரு சூப்பரான சமையல். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மச்ச சமையல். அதுவும் வந்து ரெண்டு வகையான மீன் மிக்சிங், அதாவது வந்து குளத்து மீன், கடல் மீன் என்று எல்லாம் சொல்லி கலந்து நல்ல ஒரு சூப்பரான மச்ச சமையல் தான் இன்றைய தினம் என்னுடைய மதிய சமையலாக சமைக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் செப்டம்பர் 22 யாரெல்லாம் பிறந்த நாட்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவுமே சுகபல ஆரோக்கியத்தில் சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லி வாழ்த்திக்கொண்டு இன்றைய தினம் என்னுடைய காணொலிக்குள்ள போகலாம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இனிமே மச்ச வகையாக இருக்கலாம், வந்து மிரக்கிற வகையாக இருக்கலாம். சாப்பிட்றேன்னு சொன்னால் ஒரு ஒவ்வொன்றுக்கும் ஒரு சீசன் இருக்குது. இனிமேல் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாரி காலமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற வகை சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது மலியும்ன்றதுக்காக சொல்கிறோம். எதற்கான்னு சொன்னால் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளிமலை கோயில், மற்றது வந்து சரஸ்வதி பூசை, அந்த மாதிரி இனிமேல் விரத நாட்கள் இதெல்லாம் வரும். அப்போ இப்படியான நாட்களில் வந்து இனிமேல் மீன் எல்லாம் மேலேயும் இந்த சீசனுக்கு வடிவாக மீனை சாப்பிடலாம். இனிமேல் வந்து மிரக்கிற சரியான விலையாக இருக்கும். ஒரு கிலோ முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 ரூபா விற்ற சீசனும் அந்த காலத்தில் உண்டு. ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000 1500 வரையும் ஒரு கிலோ போகும். அவ்வளோத்துக்கு ஒரு அருமையான காய்கறி விலைகளாக இருக்க போது எது எது எந்த டைம் சீசனில் மலியுதோ அதில் நாங்கள் சாப்பிட்டு கொள்ளணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இன்றைக்கு நிற்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் இப்போ சமையல் ஒழுங்கு எல்லாம் எடுத்து கொண்டிக்க அனுஷியாக்கா வந்து கேட்டுக்கா கோல் அடித்தா, இங்கே நானும் இப்போ போய் நல்ல கரவலை மீனெல்லாம் வேண்டி கொண்டு வரேன், உனக்கும் சின்ன மீன்கள் பிடிக்கும் தானேன்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு சில மீன் வேண்டி கொண்டிருக்கிறா. அதையெல்லாம் நான் என்னென்ன எல்லாம் வச்சு சாப்பிட போகணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உண்மைக்குமே இன்றைய தினம் என்னுடைய காணொளி வந்து நல்லொரு சூப்பரான சத்தான மச்ச சமையலாக இருக்க போது வாங்க பார்ப்போம். ஒவ்வொன்றும் வரட்டி வரட்டியாக செய்ய போகிறோம். கடல் மீன், குளத்து மீன்லாம் ஒவ்வொரு ஒரு ஐட்டமாக செய்ய போகிறோம். வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து தெரிகிறது சிலாப்பி மீன். இண்டியோட இந்த சிலாப்பி மீன் எங்களோட வீட்டை விட்டு ஃபினிஷ் பண்ணுற, அதாவது ஃப்ரிட்ஜுக்கு இது எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து சிலாப்பி மீன் எடுத்து உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். அடுத்தது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோ மீன் பொரியலுக்கு பதமாக உப்பு தூளெல்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக இங்கால பாருங்க, இதுதான் அனுஷியாக்கா கொண்டு வந்ததான சோத்துக்காரன்னு சொல்கிறது. நல்ல ஒரு கரவலை மீன், உண்மைக்குமே நல்ல சொதி வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இன்றைய தினமும் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சொதி வைக்க போகிறேன், நல்ல ஒரு பால் சொதி வைக்க போகிறேன். அடுத்ததாக இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் முட்டை. இதுவும் வந்து இரண்டமடு மீன் கொண்டு வந்தான மீன் முட்டை. இதுக்கு இங்கால பாருங்கள் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுக்கிறேன். இதை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் மூளை வறுவல் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தானே இதையும் செய்வோம்னு சுபாஷ் சொல்லியிருந்தார். இன்னொரு மெத்தட்டும் சொல்லியிருந்தார், அதாவது வந்து மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு அவிச்சிட்டு அதுக்கப்புறமா வதக்கியும் செய்யலாம்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் அந்த ரெண்டாவது மெத்தட்டை தான் கையாள போகிறேன். இங்கால வந்து என்னுடைய சமையலுக்கு தேவையான தேங்காய் துருவி வச்சுக்க. இன்றைக்கு வளமையை விட தேங்காய் கொஞ்சம் கூடவே துருவி வச்சுக்க. ஏன்னு சொன்னால் சொதி குழம்பு மற்ற இன்னும் கறிகள் வைக்கிறதுக்காக தேங்காய் கொஞ்சம் கூடவே துருவி வச்சுருக்கேன். அப்படியே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம், வெங்காயம். இதில் வந்து எனக்கு உண்மைக்குமே பிடிச்சது பாருங்கள் இந்த கருவேப்பிலை தான். இந்த கருவேப்பிலையை பார்த்தோன்னு உண்மைக்குமே பட்டுன்னு ஒரு சம்பல் போட்டு சாப்பிடணும் மாதிரியே தோணுதான். இன்றைய சமையலுக்குள்ளே அது வராது. பாருங்க இவ்வளவு நல்ல பச்சை பசையிலாக இருக்குண்டு. அடுத்தது வந்து கொஞ்சம் பைத்தங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம் எல்லாம் போட்டு வதக்கி ஒரு வதக்கல் கறியாக வைக்கிற பைத்தங்காய் பிரட்டல் கறியாக. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் மீன், குளத்து மீன் சொல்லிட்டு வகை வகையான நல்ல மீன் வகையோடு இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான மச்ச சமையல். அதுலேயும் வந்து வித்தியாசமாக இன்றைக்கி மீன் முட்டை வறுவல் முட்டையெல்லாம் போட்டு செய்ய போகிறேன். ஸோ உண்மைக்குமே நல்ல ஒரு சூப்பரான சமையல். இப்போ வந்து என்னுடைய சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் இந்த மச்ச சமையலுக்கு, அதாவது மீன் சமையலுக்கு குத்தரிசி சாப்பிட நிறைய நாள். அது மட்டும் இல்லாமல் குத்தரிசி போட்டு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்ன்றதுக்காக இப்போ ரைஸ் குக்கரில் வந்து சோறு போட்டு சோறு நல்ல பதமாக அவிஞ்சு கொண்டு இருக்குது. அதே நேரம் இன்னும் ஒன்று சொல்லியே ஆகணும். என்னென்னு சொன்னால் எனக்கு இன்னும் இருமல் முடியவே இல்லை. சுவாஸ் வந்து வரிசையாக சொல்லிட்டு போகிறேன், இன்றைய வரைக்கும் நல்ல ஒரு இருமல் சிரப் வேண்டி கொண்டு வரேன், ஓகே அதையாச்சும் குடிச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு. அதுலேயும் வந்து என்ன சொல்கிறது, இந்த மாலை நேரத்தில் சரியான இருமல் கூடவே இருக்குது. என்ன வெதரும் இப்போ அப்படித்தானே.
ஓகே, இப்போ என்னுடைய சூப்பரான சமையலுக்குள்ளே போகலாம் வாங்கோ. இப்போ வந்து மீன் சினாயை உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா அவிக்கிறேன். ஓகே, இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டாவது மெதட்டில் தான் நான் இன்றைய தினம் இந்த மீன் சினாயை முட்டை போட்டு வரவல் செய்ய போகிறேன். பார்த்தீங்களா, இந்த சினாய் முட்டை அவிஞ்சு வர இப்போ எப்படி வருதுன்னு சொல்லி. ஓகே, இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இறக்குறோம். இப்போ சோத்து கேரல் சொதியை போட்ட அப்புறம் இப்போ தக்காளி பழம், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதிலேயே வச்சு ஊட்டணும். இப்போ சொதிக்கும் வந்து புளி விடுறேன். அங்கால வந்து இங்கால மீனும் பாருங்க, சிலாப்பி மீன் குழம்புக்கும் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் கூட்டியே வைக்க போகிறேன். எல்லாம் கீழே வச்சு கூட்டியே வதக்கல எதுவுமே இதில் பயன்படுத்தலை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சொதியை கூட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நான் ரெண்டாம் பால் விடுறேன். முதல் பால் எடுத்து வச்சாச்சுது. அது இறக்குறதுக்கு முன்னாடி விடுவோம்ண்டு. ஓகே, நல்லா உரலில் வந்து உள்ளி, மஞ்சள், சின்ன சீரகம், மிளகு எல்லாமே இடித்து வச்சுருக்கேன். மஞ்சள் கட்டிலேருந்து கூட்டிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிய வைக்கிறதான் வேறு. சூப்பரான நல்லொரு கரவலை சோத்து கேரல் சொதி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உண்மைக்குமே குத்தரிசி சோறை இந்த ஒரு சொதியோடையே சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதாலேயே எல்லாத்தையும் வச்சு அவ்வளோதான் சொதி கூட்டியாச்சு. சிலாப்பி மீன் குழம்பு தான் மெயின் குழம்பு, என்னுடைய மெயின் குழம்பு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மீன் குழம்புக்கும் அப்படி தான் முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றதாண்டே கிரேவி மாதிரி வந்து இந்த மீன் குழம்பு எங்கள்கிட்ட சப்ஸ்கிரைபர் சொன்னதுக்கு அமைய வச்சுனாங்க. இந்த தினம் எங்கள்கிட்ட அம்மா வழமையாக எப்படி மீன் குழம்பு கூட்டி வைப்பாவோ அதே மெத்தடில் இன்றைக்கும் வைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனாலும் வந்து தண்ணி குழம்பா இல்லாமல் கொஞ்சம் தடிப்பான குழம்பாக தான். இப்போ சிலாப்பி மீன் கூட்டி கொதிக்க வச்சாச்சுது. அடுத்ததாக இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் மீன், அதாவது வந்து சோத்து கேரல் சொதியும் அமைஞ்சோன் இருக்கு. ஓகே, ஒரே டைமே இப்போ ரெண்டு மீன் வகையையும் வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மீன் சினாயை வந்து வடிவாக அவிச்சு எடுத்துட்டேன், உப்பெல்லாம் போட்டு பார்த்தீங்களா. இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் நான் மீன் முட்டை வரைக்கி தயார் செய்ய போகிறேன். இப்போ இதுக்கே வந்து சுவா சொல்லியிருந்தேன்னு சொன்னால் மூளை வறுவல் செய்கிற மாதிரி தான் செய்கிறேன். இப்போ இதை வந்து பாருங்க, நல்ல திரு திருதியாக அப்படியா வந்துட்டல்லோ. அப்போ இதுக்கே தான் இப்போ நான் ஏற்கனவே உப்பு போட்டு தான் அவிச்சது. இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இதுக்கே முட்டையை அடித்து ஊற்ற போகிறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதுக்கே முட்டையை அடித்து ஊற்றி போட்டு இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பார்த்தீங்களா? இப்போ ரெண்டையும் போட்டு நல்லா மீன் முட்டையும் முட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து சின்ன சின்ன நான் கட் பண்ணதான வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு அடுத்த செயல்முறையை நாங்கள் பார்ப்போம். ஓகே, இப்போ நல்லா ஊறட்டும். சிலாப்பி மீன் குழம்பு இப்போ கொதிச்சு கொண்டிருக்குது. அப்படி எங்கால இளநீயும் உப்பும் போட்டு பைத்தங்காயை அவிய வைக்கிறோம். பார்த்துங்கோ, பைத்தங்காய் பிரட்டலுக்கு இப்போ அவிய வச்சு கிடக்குது. சொன்னால் இப்போ சிலாப்பி மீன் குழம்பும் ரெடி ஆயிட்டுது. கருவேப்பிலை போட்டெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிட்டுது. இங்கால வந்து பைத்தங்காய் பிரட்டலும் வந்து ரெடி ஆயிட்டு இப்போ ரெண்டையும் வந்து நாங்கள் அடுப்பால் இறக்க போகிறோம். ரெண்டு கறியும் வந்து சூப்பரான முறையில் ரெடி ஆயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மீன் சினாய் வறுவலுக்கு ரெடி ஆயிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையும் சினாயெல்லாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இஞ்சால வந்து அதுக்கு போடுற வதக்கி போடுறதுக்கு தேவையான பொருட்கள் கருவேப்பிலை, பச்சை மிளகா, உள்ளி, அப்புறம் வந்து வெங்காயம் எல்லாம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கன். அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் கடுகுலாம் போட்டு தான் சேர்த்து நாங்கள் இப்போ வதக்க போகிறோம். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டுது. ஓகே, இப்போ எல்லாமே நல்லா சூப்பராக வதங்கிட்டுது. இந்த வதங்கினதுக்கு தான் இப்போ எடுத்து வச்சுருக்கான மீன் முட்டை முட்டை போட போகிறோம்.
அப்படியே கைவிடாமல் இனிமேல் கிண்டிக்கொண்டே இருப்போம். சிம்மில் மடுப்பை விட்டுட்டு உப்புமா வறுக்கிற மாதிரியும் இருக்கும் மக்களே. அப்படியே கிண்டிக்கொண்டே இருக்கேக்க இனிமேல் இதை வந்து நல்லா துருதி துருதியாக வரும். இப்போ ஈரலிப்பாக இருக்கிறது அப்படியே நல்லா துருதி துருதியாக வரும் மட்டும் அப்படியே கைவிடாமல் கிண்டிக்கொண்டே இருப்போம். பார்த்தீங்களா இப்போ எப்படி நல்ல ஒரு துருதி துருதியாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்களா, நல்ல சூப்பராக வந்திருக்கு. உண்மைக்குமே இங்கே உப்புமா மாதிரி இருக்குது. இங்கே நல்ல ஒரு வாசனையாக அப்படி ஒன்றோட ஒன்றோட பிரியாமல் நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்கு. பார்த்தீங்களா, இங்கே இப்படித்தான் வேகணும். பார்த்தீங்களா, இன்றைய தினம் மீன் முட்டை போட்டு செய்ததான மீன் முட்டை வரை, அதாவது வந்து முட்டையும் மீன் முட்டையும் மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு சூப்பரான வரை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே பாருங்க, எண்ணெய் நல்லா கொதிக்குது. என்னென்னா இப்போ நான் பதப்படுத்தி வச்சிருக்கான ரோ மீனை பொரிக்க போகிறேன். அப்படியே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அடுப்பிலே வேக விட்டுக்க, நல்லா சிம்மிலே விட்டு நான் ரோ மீனை பொரிக்க போகிறேன். நல்ல ஒரு பஞ்சான மீன் பொரியல். இப்போ எங்களை ரோ மீன் பொரியல் அப்படியே எங்களை வந்து முட்டை மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இன்றைய தினமும் நான் சமைச்சதான மற்ற சமையல்களை பார்ப்போம். அதில் வந்து முதல் தடவையாக மீன் முட்டை வர செய்திருக்கிறேன். உண்மைக்குமே வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனையாக வந்து சாப்பிட்டு பார்த்தா அதோட டேஸ்ட்டையும் சொல்லுவோம். அதோட சப்போர்ட்டாக எனக்கு என்ன எல்லாம் சமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. குத்தரிசி சோறு சமைச்சிருக்கேன். அப்படியே எங்கால சிலாப்பி மீன் குழம்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நான் கரவலை சோத்து கேரள ஒரு சொதி. இங்கால இன்றைக்கி சமையல் ஸ்பெஷலே மீன் முட்டை வர. பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு நல்லா சூப்பராக இருக்குது. மறுபடியும் நான் அப்படியே காட்டும். பார்த்தீங்களா நல்லா சூப்பராக இருக்குது. முட்டையெல்லாம் போட்டு வறுத்தாங்க நல்லா மீன் முட்டை வர. இங்கால வந்து பாருங்க ரோ மீன் பொரியல், இங்கால பைத்தங்காய் பிரட்டல். ஓகே, அதிகம்னு சொன்னால் இந்த நேரம் என்னுடைய இந்த மச்ச சமையல் எல்லாம் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அதே நேரம் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் யாராச்சும் இந்த மீன் முட்டை வர சாப்பிட்ருந்தா அதே மாதிரி அதோட டேஸ்ட் டைம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த நேரம் என்னுடைய வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, நல்ல ஒரு சூப்பரான மச்ச சமையல் தான். என்னுடைய சாப்பாட்டை பார்த்தீங்களா, போட்டுக்கொண்டு வந்துட்டேன். இப்போ மீன் முட்டை தான் ரொம்ப எடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து இருக்கிற சாப்பாட்டில் எல்லாமே ஸ்பெஷல் தான். அதுலேயும் வந்து ஸ்பெஷல் இது ஃபஸ்ட் இதையே சாப்பிடுவோம் நாங்கள், மீன் முட்டை வரைய. பாருங்க, அப்படியே சக்கு சக்கு சக்குன்னு சாப்பிடுறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். உண்மையாக சொல்லப்போனால் கொஞ்சம் நான் வந்து சில பேர் இந்த மீன் முட்டை சில பேர் வடுக்கு மணம் மணக்கு மணம் அப்படி எதுவுமே இல்லை, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மீன் முட்டை வரைய தனியாகவே சாப்பிடலாம். மிக நல்ல சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுன்னு சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கு எனக்கு. மிகவும் நல்ல சுவையாக இருக்குது. ஆனால் இன்னொரு சாப்பாட்டை போல் என்னது அதை எப்படி சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. வேறு லெவல் டேஸ்ட். ஓகே, அடுத்து வந்து சொதி. பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுளை மீன் சொதியும் அப்படி இருக்குது. மீன் பொரியல் நல்ல பஞ்சு போல மீன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. ஏஞ்சலுக்கு இந்த மீனை சிக்கன் பொரியல்னு சொல்லியே கொடுக்கலாம். சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்னா பார்வைக்கு அப்படியே இருக்குது. சூப்பரான சாப்பாடு. உண்மைக்குமே நீண்ட நாளை பிறகு நல்லது புத்தரிசி சோறு, அப்புறம் வந்து கரவலை மீனில் நல்ல சொதி, பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலாப்பி மீன் குழம்பு, ரோ மீன் பொரியல், அப்புறம் வந்து மீன் முட்டை வர, பைத்தங்காய் பிரட்டல், வேறு லெவல் சாப்பாடு உண்மைக்குமே.
அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சிலாப்பி மீன் எவ்வளோ தசையாக இருக்கோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லா சாஃப்ட். மீனை உடைச்சி ஒரு துண்டு சாப்பிட்டா இங்கே அடுத்த கை இங்கால போகாது, அந்த மீன்லேயே போகும். எந்த ஒரு மீனும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் வச்சு நிறைய நாளைக்குன்னு சமைக்கக்கூடாது. இன்றையோட எங்களுக்கு இந்த இரண்டாமோட மீன் அறவே முடிஞ்சுது. உண்மைக்குமே இன்றைக்கு நல்ல சூப்பரான சாப்பாடு. அதே வந்து நான் முதல் தடவையாக செய்ததும் முதல் தடவையாக சாப்பிட்றது இந்த மீன் முட்டை வர டேஸ்ட் அப்படி இருக்குது. அதான் வந்து என்ன சொல்கிறது, சுவா சொன்னதுக்கமே இந்த மூளை எப்படி வறுப்போமோ அதே மாதிரி தான் இதுவும் வறுத்தது. செய்முறையை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த முறையில் செஞ்சு சாப்பிடுங்க. செய்முறையை நீங்களே பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே ஒரு சில பேர் என்ன சொல்கிற, குளத்து மீன் நோய் இது இன்னும் என்ன நல்ல வெடுக்காக இருக்கும், இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி எதுவுமே இல்லை. உங்களோட மீனும் நல்ல சுவையாக இருக்குது. அந்த முட்டையும் அப்படித்தான், எந்த விதமான ஒரு வெடுப்பு தன்மையே இல்லை. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. முட்டை போட்டு வறுத்ததுன்னு கூட தெரியலை, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, அப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சூப்பரான மச்ச சமையல் சாப்பாடோட வந்து உங்களை சந்திச்சதில் எனக்கு நல்ல சந்தோஷம். இப்படி வந்து நீங்களும் சாப்பாடில் எதுவுமே கழிக்காமல் எல்லாத்தையும் சாப்பிடணும். இன்றைக்கு கூட நான் கடல் மீன் வகை, குளத்து மீன் வகைன்னு சொல்லிட்டு சமைச்சு சாப்பிட்றேன். இனிமேல் வந்து இங்கே தான் எங்களுக்கு மீன் எல்லாம் நல்ல மலிவாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து வகை வகையாக சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். இப்போ இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிற வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த மீன் முட்டை வர சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு சொன்னால் இந்த வீடியோக்கள் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.